நீட் தேர்வு ரத்து ரகசியம் என்னாச்சு? மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி வாங்கிய கையெழுத்தோ குப்பைக்கு போயாச்சு. மக்களை ஏமாற்ற நாடகம் நடத்தி வாங்கிய கையெழுத்தோ குப்பைக்கு போயாச்சு. என்னாச்சு என்னாச்சு? பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து பின்புற வாசல் வழியே பொய் வாக்குறுதிகளை அள்ளி தெளித்து பின்புற வாசல் வழியே ஆட்சியை பிடித்த விடியா திமுகவே, கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு? எங்கும் ஊழல், எதிலும் ஊழல், எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். ஸ்டாலின் குடும்ப ஆட்சியிலே எங்கும் ஊழல், எதிலும் ஊழல். திமுக அரசு.